10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மத்திய அரசுக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்களில் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 27%, பட்டியலினத்தவர்களுக்கு 15% மற்றும் பழங்குடியினத்தவருக்கு 7.5% பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும். ஆனால் இதில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை என்று தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தெரியவந்துள்ளது. இந்தூரில் உள்ள IIM நிறுவனத்தில் 109 பணியிடங்களில் 106 இடங்கள், அதாவது 97.2% பணியிடங்கள் பொது பிரிவினருக்கே வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு பட்டியலின மற்றும் பழங்குடி சார்ந்தவர்கள் பணியில் இல்லை. இதேபோல் உதய்பூர் IIM-இல் 90% பணி வாய்ப்புகள், லக்னோ IIM-இல் 95% பணி வாய்ப்புகள் பொது பிரிவினருக்கு வழங்கப்பட்டுள்ளன. 6 IIM-களில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் பழங்குடியினத்தவர்கள் யாரும் பணி வழங்கப்படவில்லை என தெரியவந்துள்ளது. இடஒதுக்கீட்டை முறையாக அமல்படுத்துமாறு போராட்டம் நடத்தப்பட்ட பெங்களூரு IIM-இல் 85% பணி வாய்ப்புகள் பொது பிரிவினருக்கே வழங்கப்பட்டுள்ளது. மும்பை மற்றும் கரக்பூரில் உள்ள IIT நிறுவனங்களில் 90% பணி வாய்ப்புகள் பொது பிரிவினருக்கே வழங்கப்பட்டுள்ளது. பொதுப்பிரிவை சார்ந்த 700க்கும் மேற்பட்டோர் இங்கு பணி வாய்ப்புகளை பெற்றுள்ளனர். மாண்டி, காந்திநகர், கான்பூர், கவுஹாத்தி மற்றும் டெல்லியில் உள்ள IIT-களில் 80 முதல் 90% பணியிடங்கள் பொது பிரிவினரை கொண்டே நிரப்பப்பட்டுள்ளன. நாட்டில் உள்ள 13 IIM நிறுவனங்களில் 82.8% பணியாளர்கள் பொதுப்பிரிவை சார்ந்தவர்கள். இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த 9.6% பேருக்கும், பட்டியலினத்தவருக்கு 5% மற்றும் பழங்குடிகளுக்கு 1% பணி வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்றுள்ளன. பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒதுக்கீட்டில் எஞ்சியவர்களுக்கு பணிகள் கிடைக்கப் பெற்றுள்ளன. 21 IIT நிறுவனங்களில் 80% பணி வாய்ப்புகள் பொது பிரிவினருக்கே கிடைத்துள்ளது. 7 IIM நிறுவனங்களில் 256 பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் 38% இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வழங்கப்பட வேண்டும். இதேபோல் IIT நிறுவனங்கள் வழங்கிய தரவுகளின் அடிப்படையில் அங்கு 1557 பணியிடங்கள் காலியாக உள்ளது.